அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் நம்ம வந்து ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை மற்றும் செவலை கிடாரி கன்றுகள் பார்க்க போகிறோங்க. இரண்டுமே நான்கு மாதங்களான நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய தெளிவான கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல உடல் அகலத்தில் நல்ல முகத்தில் தெளிவான கிடாரி கன்றுகள்ங்க. இந்த ஜோடி கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வயது நாலு டு ஐந்து மாதங்கள். லெஃப்ட் சைடில் இருக்கிறது மயில கன்றுங்க, பால் முடி மறைஞ்சிட்டு வருதுங்க. ரைட் சைடில் இருக்கிறது செவலை கன்றுங்க. ரெண்டும் ஜோடியாக மேய்ச்சலுக்கோ உங்களுக்கு தேவைக்கு இருக்குதுன்னா வேணும்னா நல்ல அழகில் வேணும்னா ஒன்றை கண்ட மாதிரி தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. தவிடு பனைஞ்சு வச்சு வளர்க்கலாமுங்க. குடல் புழு நீக்கம் கால்நடை மருத்துவர் வர சொல்லி தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் முறையான அடர் தீவனம், முறையான குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணிங்கன்னா கன்றுகளை இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.